அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய் குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்காக திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, முன்சார்பு எண்ணங்களோடு அணுகாமல் திறந்த மனப்பான்மையோடு அணுக அழைக்கப்படுகிறோம். தன் முன்சார்பு எண்ணங்களை மாற்றாத மனிதன் தேங்கிய குட்டியைப் போன்றவன் என்கிறார் வில்லியம் பிளேக். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சக்கேயு என்ற மனிதனை சந்திக்கிறார். அநியாயமாக வரி வாங்குவதனால் அவர் அந்த சமுதாய மக்களால் பாவி என்று அழைக்கப்பட்டவர். பாவியிடம் தங்கப் போயிருக்கிறாரே என்று அனைவரின் கேலி பேச்சுக்குள்ளாகிறார் இயேசு ஆண்டவர். இப்படிப்பட்ட முன்சார்பு எண்ணங்களை அகற்றி திறந்த மனப்பான்மை உள்ளவர்களாக வாழ்வதற்கான அழைப்பை இன்றைய வாசகங்கள் நமக்கு கூறுகின்றன. எந்த அளவுக்கு திறந்த மனமுடையவராக அனைவரையும் அன்பு செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதை இயேசு கிறிஸ்து படம் பிடித்து காட்டுகிறார். பாவி, ஆயக்காரன் என்று சக்கேயுவை முத்திரை குத்தி ஒதுக்கி வைத்த மக்கள் நடுவிலே இயேசு மட்டும் அவரை எந்தவித முன்சார்பு எண்ணமுமின்றி அணுகுகின்றார். நீண்ட நாட்களாகிய பழகிய நண்பனைப் போல அவரை உரிமையோடும் அன்போடும் அணைத்து அவரது வீட்டிலே தங்குவதற்காக செல்லுகிறார். ஆகவே எவ்வளவுதான் தவறுகள் குற்றங்கள் செய்திருந்தாலும் ஒரு மனிதனை அன்போடும் உரிமையோடும் எந்தவித முன்சார்பு எண்ணங்கள் இல்லாமல் அணுக நாம் அழைக்கப்படுகிறோம். அப்பொழுது ஒரு புதிய மனிதனாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.